வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சத்து நிறைந்த ஹீமோகுளோபினை அதிகரிக்கக்கூடிய ஒரு கீரை பொரியல். அது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல ஒரு வாணலி எடுத்து அதில் ஒரு 4 வரமிளகாய், 4-5 பூண்டு பல், ஒரு கப்பு வேர்க்கடலை அத்தனையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அது இளம் சூடான உடனே அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குங்க. மாற்றிட்டு ஒரு அதே வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு 2 ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு இரண்டும் சேர்த்து அது கொஞ்சம் வறுத்ததும் ஒரு கப்பு வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. அந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம பறித்து அந்த உருவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்ச முருங்கைக்கீரை. இதில் ரொம்ப அயன் சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் தாது உப்புக்கள்லாம் இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு சத்துக்கள்லாம் இதில் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் சாப்பிட்ணும். இது வந்து இந்த கீரையை நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. எண்ணெயிலேயே வதங்கும் பொழுது அது நல்லா நான் எவ்வளோ வாணலி ஃபுல்லாக போட்டேன். இப்போ பாருங்கள், அது நல்லா வதங்கி அது வந்து ரொம்ப கம்மியாக வரும். அந்த மாதிரி அது வந்து சுருங்கிடும். அதனால் நம்ம எவ்வளோ போட்டாலும் அது கம்மியாக தான் குவான்டிட்டி கிடைக்கும். அந்த மாதிரி இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கீரையை போட்டு வதக்கின உடனே அது வதங்கி நல்லா வரும் பொழுது தண்ணி விடக்கூடாது. இதுக்கு வந்து நல்லா வதக்கி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தான் தெளிக்கணும் கையில், இதுக்கு ஊற்றக்கூடாது. அந்த மாதிரி எண்ணெயிலேயே வதங்கி முடிஞ்ச உடனே நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் தண்ணியை வதக்கி அதை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு. நான் வந்து இது வதங்கின பிறகு பாருங்கள் அளவு எவ்வளோ கம்மியாக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் கீரை போட்ட உடனே அந்த அளவை பார்த்து உப்பை போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த கீரை வதங்குச்சுன்னா ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அந்த மாதிரி வதங்கின பிறகு அதுக்கேற்ற மாதிரி அளவாக 1/2 ஸ்பூன் 1 ஸ்பூன் எவ்வளோ நீங்கள் கீரை எடுத்திருக்கீங்களோ அதற்கேற்ற மாதிரி உப்பு கம்மியாக போடுங்க. போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கி நீங்கள் மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்குள்ளே அது நல்லா வெந்துடும். இந்த கீரை வேகிறதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகாது. ரொம்ப நேரம் வெந்ததுனாலும் கசப்பு தன்மை வரும். அதனால் திட்டமாக ஒரு 5 நிமிஷம் இல்லை 4 நிமிஷம் வெந்தால் போதும். ஆஃப் பண்ணிவிடுங்க, எடுத்துருங்க. எடுத்து மூடியை திறந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வேர்க்கடலை பொடி, அந்த வேர்க்கடலை பொடியையும் காரத்தையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. கலந்து இந்த வேர்க்கடலையும் இந்த கீரையோடு சேரும்போது ரொம்ப சுவையாகவும் வாசனையாகவும் இருக்கும். இது வந்து ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் ஊற்றும் பொழுது இந்த மாதிரி முருங்கைக்கீரையை செய்து வைக்கும் பொழுது அம்மனுடைய அருளை எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். இதே மாதிரி கீரையை நம்ம வந்து முட்டை போட்டு பொரியல் பண்ணுவோம். இது வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது அப்படின்னவங்க 48 நாள் தொடர்ந்து அந்த முருங்கைக்கீரையில் முட்டையை போட்டு பொரியல் பண்ணி இதே மாதிரி தான். ஆனால் நம்ம வேர்க்கடலைக்கு பதில் முட்டையை உடச்சி ஊற்றி பொரியல் மாதிரி பண்ணி அந்த கீரையை சாப்பிட்ணும். 48 நாள் தொடர்ந்து சாப்பிட்ணும். அப்படி தொடர்ந்து சாப்பிடும் பொழுது ஹெச்பி லெவல் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அப்படி தான் ஆகுது. அதனால் அந்த மாதிரியும் சாப்பிட்லாம், தேங்காய் போட்டும் சாப்பிட்லாம். ஆனால் நான் இப்போ வேர்க்கடலை போட்டு பொரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் போது, ஆடி மாதம் கூழ் வார்க்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கீரை பொரியல் செஞ்சு வழிபாடு செய்யும் பொழுது அதனுடைய ஆற்றல் மிகவும் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாதத்தோடு சாப்பிட்ணும், பிசைஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு இல்லை. கப்பில் நீங்கள் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா போதும், எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். நன்றி.